Om Sairam. என் அன்பு குழந்தையை, உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கவே நான் இப்போது வந்துள்ளேன். நான் சொல்வதை முழுவதுமாக கேள். அதில் ஒரு விஷயம் அடங்கியுள்ளது. கேட்டால் சந்தோஷப்படுவாய். என் தங்கமே, கவலைகளை விடு. தைரியமாக என் மீது நம்பிக்கையோடு இரு. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கப் போகிறது. உழைத்து கொண்டே இருக்கிறாய். உன் கனவு, எதிர்காலம் நம்பிக்கை நம்பிக்கையோடு உழைத்து கொண்டே இருக்கிறாய். ஆனால் நொடிப்பொழுதில் உன் கையில் இருந்து தட்டி பறிக்கப்பட்டது போல கை நழுவி போயிருக்கலாம் ஒரு சில விஷயங்கள். வாழ்க்கையே தலை கீழே குப்புறப்பட்டது போல் திக்கு தெரியாத குழம்பி நிற்கும் கவலை ஏற்பட்டுள்ளது உன் மனதில். ஆனால் அந்த சமயத்திலும் இந்த சாயியை நம்பி பக்தியோடு, ஏன் சாயி இப்படி ஆகிவிட்டது, இதை நிவர்த்தி பண்ணுங்கள், இதற்கு ஏதாவது ஒன்று செய்து தாருங்கள், என் ஏமாற்றம் பெருத்த ஏமாற்றமாக இருக்கிறதே என்று வருத்தப்பட்டு என்னிடம் வேண்டினாய். உனக்கு என் மேல் அவ்வளவு நம்பிக்கை இருக்கிறது. எதையும் தைரியமாக எதிர்கொள்ள வெற்றி உன் பக்கம் நான் இருக்க நிச்சயமாக உனக்கு உதவி செய்வேன். ஒருவர் இருவருக்கு மட்டுமல்ல, நீ பலருக்கு நிறைய வகையில் உதவி செய்கிறாய், நிழல் கொடுக்கிறாய். நீ உன் வாழ்க்கையை நினைச்சு பயப்படாதே, பதட்டப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. என் தங்கமே, நீ அறிஞ்சு செஞ்சது, அறியாமை செய்தது, நீ மறந்து செய்தது, மாயையில் செய்தது, முன் செஞ்சது அத்தனையும் முழுசா உணர்ந்து இந்த சாயினை நம்பி நீ சரணடைந்து விட்டாய். அது அத்தனையையும் உனக்கு நன்மைகளாக பல அருளி நாளும் வழிகாட்டி உன்னை வாழ வைக்கப் போகிறேன். உன் மனசுல இருக்கிற சந்தேகத்தை துல்லியமாக தெரிந்து கொண்டேன். கவனமாக கேள். உனக்கு யாரும் ஏதும் செய்து விட்டார்களோ என்று பயப்படுகிறாய். ஏதோ மாய மந்திரம் செய்து மருந்து வைத்து விட்டார்களோ என்று நினைக்கிறாய். உன்கிட்ட எந்த தீங்கும் நெருங்காது, நெங்க நீ நெருங்க விடமாட்டேன். அப்படியே யாராவது செய்தாலும் இந்த சாயி அவர்களுக்கு ஒரு ஆட்டத்தை காண்பித்து விடுவேன். ஓட்டம் பிடிக்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்போ நீ அனுபவிக்கிற கஷ்டமெல்லாம் உன் முன் ஜென்ம பாவத்தோட கர்ம வினை தங்கமே.
நீ என்னை வணங்குவதால் அந்த கர்ம வினையை குறைத்து எந்த துஷ்ட சக்தியும் கஷ்டங்களும் உன்னையும் உன் குடும்பத்திலும் தீண்டாத அளவுக்கு நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். நிறைய இடத்தில் உனக்கு ஆபத்திலிருந்து காத்து பாதுகாப்பு கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லா பிள்ளைகளையும் காக்கும் நான் உன்னை மட்டும் கைவிட்டு விடுவேன் என்று நினைக்கிறாயா? என்னை நம்பி வந்தவர்களை இந்த சாயி ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். நீ எதற்கும் கவலைப்படாமல் உன் வாழ்க்கையை எதிர்த்து நீ போராடு. உனக்கு பக்கபலமாக இந்த சாயி எப்போதும் இருப்பேன். கவலைப்படாதே. நிச்சயமாக நீ நினைத்த மாதிரி ஒவ்வொரு நாளும் இனி நகரப்போகிறது. இந்த சாயியின் பரிபூர்ண அருளால் உன் தொழிலில் வளர்ச்சியும் கை நிறைய பணமும் உன் குடும்பத்தில் நிம்மதியும் மனசு நிறைஞ்ச வாழ்க்கையும் இந்த சாயி வழிகாட்டி அதற்கு நல்ல பலனை தரப்போகிறேன். நீ நீதியோடு வாழ்கிறாய், நேர்மையோடு வாழ்கிறாய். அப்பட்ட அப்படிப்பட்ட என் பிள்ளைகளுக்கு அனைத்து வினைகளையும் தீர்த்து வைத்து விடுவேன். கவலைப்படாதே. வானத்துக்கும் பூமிக்கும் நடுவில் ஒருவனும் இல்லாமல் அருவமும் இல்லாமல் வந்து உன் தும் துன்பங்களை தீர்த்து வைத்து விடுவேன். நீ தப்பு செய்ய மாட்டாய். தப்பு செய்யும் பிள்ளைகளிடம் தூரத்தில் இருப்பேன். ஆனால் உனக்கு தப்பு தப்பாக நடக்கும்போது மட்டும் நான் உன் கூட இருப்பேன்னு நீ நினைக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? தவறான எண்ணங்களை அவர்களை கைவிடச் செய்கிறேன். உனக்கு விதித்த பாதையில் நீ பயணம் செய். உன் பயணத்திற்கு பக்கபலமாக இந்த சாயி நிச்சயமாக இருப்பேன். வாழ்க்கையில் நீ எப்போதும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். ஆனால் வாழ்க்கை ஒரே மாதிரி இருக்காது. காலம் மாற மாற எல்லாம் மாறும். அதற்கு உன்னை நீதான் பக்குவப்படுத்தி கொள்ளணும். உன்னை விட்டு பிரிந்த ஓர் உறவு உன் உண்மையான அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. அதற்கான காலம் வந்துவிட்டது. உன் பொறுமைக்கும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் நான் கொடுக்கும் பரிசு இது. இனி உன் வாழ்க்கையில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். இந்த சாயியை வணங்குவோர் வாழ்வில் ஏற்படும் சோதனைகளும் சாதனையாக மாறும் என்பது உறுதி. உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். கடல் போல் துன்பம் வந்தாலும் கவலை உனக்கு எதற்கு? கரையிலே நான் உன்னை காத்து நிற்கும் போது.
என் உன்னை மகிழ்விக்கும் ஒரு நல்ல செய்தி விரைவில் உன்னை தேடி வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் ஏற்பட போகிறது. உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சி அடையப் போகிறது. உனக்கு தேவையான ஆறுதல் வார்த்தைகள் என்னிடமிருந்து உனக்கு வந்து கொண்டிருக்கும் போது எனக்கு இவர்கள் ஆறுதல் கூறவில்லை, இவர்கள் ஆறுதலாக இல்லை என்று ஏன் நினைத்து கவலைப்படுகிறாய்? யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறை நிரூபிப்பது? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன் என தெரியவில்லை. உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள் என்று நம்பு. நல்ல விதமாக பேசவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடு. உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்திருந்தால் மட்டும் போதும். மற்றவர்களை நீ என்னிடம் பிரார்த்தித்தபடி நான் சரியாக்கிவிடு தருகிறேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடர்ந்து கொண்டே இருக்கும். மற்றவை நல்லபடியாக நடக்கும். உனக்கு தீங்கு செய்பவர்களை நான் கண்டுகொள்ளவில்லை என்று நினைக்காதே. நான் அவர்களை கண்டிக்கவில்லை என்று நினைக்காதே. கண்டுகொள்ளாமல் இருக்கிறேன் என்றால் அவர்களுக்கு பெருத்த அடி காத்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பேன். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ உன் பாதையில் கலங்காமல் தைரியமாக செல். உனக்கு துணையாக இந்த சாயி இருக்கிறேன், இருப்பேன், இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ வீணாக உன்னை குழப்பி உன் மனதை கஷ்டப்படுத்தக்கூடாது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.